வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே உடல் நலனில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்தது. இன்று அந்த பிரச்சனை முழுவதும் தீர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். மேலும் பல நாள் முடிக்க முடியாத காரியங்களை கூட இன்று நல்லபடியாக முடிக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று பண வருவாயும் அதிகமாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மன மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் தொலைதூரத்தில் இருந்தும் ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படும் நாளாக இருக்கும். இன்று சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் அளவு பல அரிய பெரிய காரியங்கள் செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். மற்றவர்கள் உங்களை எவ்வளவுதான் புண்படுத்த நினைத்தாலும் உங்கள் மனதைரியமும் தன்னம்பிக்கையும் இன்றை உங்களை தூக்கி நிற்பதற்கும் மற்றவர்களின் கருத்துக்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவதற்கும் உதவியாக இருக்கும். மேலும் உங்கள் மு முடிவு ஒன்றே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு மாபெரும் லாபத்தை இன்று அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் பல தடைகளை சந்திக்க சந்தர்ப்பம் ஏற்படும். எங்கு திரும்பினாலும் உங்களுக்கு போட்டியும் எதிர்ப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். நீங்களே சற்று நொந்து கொண்டு உங்கள் அத்தியாவசிய சென் பணிகளை செய்ய முடியாமல் தவிப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு முற்றிலும் ஒரு மாறுபட்ட சூழ்நிலையை சந்திப்பீர்கள். திடீர் பொருள் வரவும் ஏற்படும். உங்களை வெறுத்தவர்களே விரும்பி வந்து உங்களிடம் பேசும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் வெற்றி காணும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையில் உங்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் உங்களிடம் வெறுப்பு காட்டியவர்களும் விரும்பி வந்து உறவாடி பல நன்மைகளும் செய்ய உதவியாக இருப்பார்கள். மேலும் வராமல் இருந்த பணமும் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஒரு புது பிரச்சனை எழக்கூடும். அதை சமாளிக்க முடியாமல் த சற்று தடுமாறதான் செய்வீர்கள். மதியத்திற்கு பிறகு மனதை ஒரு நிலையுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இன்று ஒரு எந்த ஒரு விஷயமும் மிக எளிதாக உங்களுக்கு கிடைத்து விடாது. பலவித போராட்டங்களுக்கு பின்பே உங்கள் காரியங்கள் யாவும் நடந்தேறுவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். விடாமுயற்சியை கைவிடாமல் இருப்பதும் எடுத்துக்கொண்ட முயற்சியில் பின்வாங்காமல் இருப்பதும் உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். போராடியாவது இன்று வெற்றி பெற்று விடுவீர்கள். இன்று உங்கள் தன்னம்பிக்கை உயர்வு உங்களை காத்து நிற்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களை விட பெரியவர்களுக்காக நீங்கள் உதவி செய்யும் சூழ்நிலை ஏற்படும். விரும்பி வந்து அவர்களும் உங்களிடம் உதவி கேட்பார்கள். நீங்களும் மகம் மனமுகந்து செய்து கொடுப்பீர்கள். உறவினர்களாக இருக்கலாம் அல்லது தெரிந்தவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் உதவி செய்து கொடுத்து மகிழும் நாள். பல நாள் ஆசைகளும் இன்று நிறைவேறுவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. இன்று நிதானமாக இருந்து மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாடுகள் உங்களை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றுவிடும். காரணம், இன்று மற்றவர்களின் நலன் கருதியும் உங்களுக்கும் அதே சமயம் லாப லாபம் ஏற்படும் வண்ணமும் மிக தெளிவாக முடிவெடுத்து பல நல்ல காரியங்களை செய்வீர்கள். இதனால் நீங்களே உங்களை நினைத்து பெருமை கொள்ளும் அளவு இன்று நாள் அமையும். மேலும் மற்றவர்களும் இன்று உங்களை பாராட்டி மகிழ் விட மகிழ்வதை விட மனமாற வாழ்த்துவார்கள் என்றே கூறிவிடலாம். காரணம், உங்கள் செயல்பாடுகள் மிக அற்புதமாக இன்று இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு காணும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே மனதில் ஒருவித தயக்கமும் பய உணர்வும் இருந்து கொண்டே இருந்தது. குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது பண பிரச்சனையாக இருக்கலாம். இன்று அனைத்தும் தீரும் நாளாக இருப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் குடும்பத்துடன் ஒற்றுமையாக சிறு தூர பயணம் சென்று வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு மற்றவர்களுக்கும் குறை வராமல் உங்களுடைய காரியங்களும் வெற்றி அடையும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். நீங்களே ஒரு நிமிடம் உங்களை எண்ணி மிகவும் பெருமை கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று பொருளாதார வரவும் மிக அதிகமாக இருப்பதால் நீங்கள் மற்றவர்களுக்கும் உதவும் சூழ்நிலை ஏற்படுவதோடு உங்களுக்கும் சேமிப்பு சேமிப்பிற்கு வழிவகுக்கும். இன்று மிக சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொழிலிலும் சரி நல்ல வளர்ச்சி காண்பதோடு வீட்டிலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும் நாள். மேலும் பல நாளாக திட்டம் போட்டு செல்ல முடியாமல் இருந்த பிரயாணத்தை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குடும்பத்தாருக்காக இன்று நீங்கள் உழைப்பதும் குடும்பத்தாரும் உங்களை பாராட்டுவதும் போன்ற நல்ல சம்பவங்கள் நடந்தேறும். இந்த நாள் முழுவதுமே தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாள் குழப்பத்திற்கு இன்று தீர்வு காண்பதோடு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். தொழிலிலும் சரி, இன்று வீட்டிலும் சரி, நீங்கள் எடுக்கும் எந்த புது முயற்சியானாலும் அதற்கு வரவேற்பும் பாராட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், நீங்கள் முழு திறமையும் போட்டு பலவிதமாக யோசித்து ஒரு நல்ல முடிவை எடுப்பதால் இந்த நாளே ஒரு ஏற்றம் தரும் நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றமும் பாராட்டும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று தடையின்றி உங்கள் காரியங்கள் நடப்பதால் மனமும் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் இருந்தன. அதுவெல்லாம் இன்று நல்ல முடிவுக்கு வருவதோடு இன்று நண்பர்களும் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் இன்று எடுக்கும் புது முயற்சியாவும் நல்ல வரவேற்பும் லாபமும் பெறுவதால் இன்று மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று குடும்பத்துடன் சிறு தூர பயணம் சென்று வந்து அதனால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.